அண்ணா அண்ணா பிரவீன்ண்ணா தலைவர் இருக்கிறாரு. நான் தலைவர்ண்ணா. அண்ணா செல்வண்ணா, பிரவீன் குட்டியண்ணா இங்க வாங்க. அண்ணா சங்கம் அறிவிப்பு, சற்று அமைதி காக்குவோம். பதினேழு மாடு மறுபடியும் வரணும். இந்த போட்டுக்கிற மாடு பதினேழு மாடும். இப்ப லாஸ்டா போன மாடு இல்லாம மொத்தம் பதினேழு மாடு, மத்த விட்ட மாடு பூரா விடணும். கம்பல்சரி பதினேழு மாடு ரீ என்ட்ரி ஆகணும். ஆமா, இந்த ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக், போர்டு தள்ளி போட்டிருந்தாங்க. வேற எந்த குறையும் நிறைகளும் கிடையாது. வாத்தியார் மேல எந்த குறையும் கிடையாது. ஆமா, போர்டு முன்னாடி ஆயிடுச்சு, வாக்கி எடுக்கிற இடம் பின்னாடி ஆயிடுச்சு. இவ்வளவுதான் மிஸ்டேக். தயவு செய்து யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. பதினேழு மாடு மறுபடியும் கொண்டாந்து போட்டிருப்பான். பதினேழு மாடு சீக்கிரமா வந்து போட்டுருங்க. ஆமா, பதினேழு மாடு சங்கம் அறிவிப்பு, பதினேழு மாடு கொண்டு வந்து கட்டாயமா போட்டே ஆகணும். வாங்க சார், நன்றி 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 சார். சார் பிடி சார், இந்த இந்த பதினேழு மாடு நோட் பண்ணிக்கோங்க. ஆனா ஒளிவுண்ணா, ஆனா அட்டை போடணா, மாடு போடு மாடு போடு தம்பி, சரி பண்ணி நிக்க போ. யாரா கை கட்டி நிக்கிறது குட்டி இது ஒளிவிடுப்பா. ஆனா பண்டிகை டைமண்ட் நகர்ல இதோ தொடக்கம். தயவு செய்து சின்ன மிஸ்டேக், போர்டு முன்னாடி ஆயிடுச்சு, வாத்தியார் பின்னாடி ஆயிட்டாரு. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க கூடாது. ஆமா, தவறு என்பது இயற்கை, தவறு திருத்திட்டோம், மாத்தி உட்காரச்சிட்டோம், அந்த போட்டுக்கு நேரம் உட்காரச்சிட்டோம். நன்றி.
நிம்மதி கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார். நான் புள்ள ரைட்டு பேரும் தலைவா. சின்ன கண்ணு யார் கை போட தலைவா? சின்ன கண்ணு யார் கை போடாத. நிம்மதி நம்பர்களே, வேலூர் மாவட்டம் வேலூர் அடுத்த கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார். அப்பா அமைத்துபடி அமைத்துபடி தலைவா, அமைத்துபடி. மாட திருப்பு மாட திருப்பு மாட திருப்பு தலைவா. நிம்மதி நம்பர்களே, Kaniyambadi super star super star யாருன்னு அது இல்லையா?
சூப்பர். அடுத்த மாடு, அடுத்த மாடு, ஒரே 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 டைம் ஆகுது, வேஸ்ட் பண்ணாத. தயவு செய்து டைம் ஆகுது, லேட் ஆகுது, சீக்கிரமா வாப்பா. ஆனா வானா பதினேழு மாடும் மறுபடி பண்டை சார். தயவு செய்து ஓடி இருக்கிற பதினேழு மாடு கொண்டாந்து தயவு செய்து போடுங்க. உங்களுக்கு இருக்கிறோம் ஏந்தி நாங்க ஏந்தி கேட்டுக்கிறோம். ஒரு சின்ன மிஸ்டேக், கோடு அப்புறம் வாட்சி அடிக்கிறவரும் முன்னாடி ஆயிட்டாரு. சின்ன மிஸ்டேக், தயவு செய்து நீங்களா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மாட்டுக்கார அண்ணாச்சிகளை சப்போர்ட் பண்ணுங்க பிளீஸ்.
நம்பர் முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை சாம்பல் பள்ளம் bypass K M S queen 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 உள்ள ரைட் வருகிறா. அருமை என்னார் முருகன் அன்னார் வீட்டின் செல்ல மக செல்ல மக கிருஷ்ணகிரி மஞ்சள் நலச்சங்கத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருமை என்னார் முருகன் அன்னாருடைய காலை உள்ள ரைட் வருகிறா. சாம்பல் பள்ளம் பைபாஸ்.
கார்த்திக் கார்த்திக் தம்பி, டூ டுவெண்ட்டி கார்த்திக் தம்பி, தயவு செய்து ஸ்டேஜுக்கு வாப்பா. அட்டை எண் முப்பத்தி ஏழாம் நம்பர்களை சாம்பல் பள்ளம் பைபாஸ் குரூப் பைபாஸ் குரூப் உள்ளார். Right side right side right side right side right side right side சூப்பராக சாம்பல் பள்ளம் bypass group right side right side அற்புதமாக அழகாக ஒரே நேரம் ஒன்பது செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட் ஒன்பது செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட். அடுத்த மாதிரி கொண்டு வா தம்பி, லைன்ல வரா தம்பி, லைன்ல வந்துடுறா தம்பி, லைன்ல வந்துரு, லைன்ல வந்துரு.
அடுத்த
எல்லா மாடும் லைன்ல வந்துடுறோம், எல்லா மாடும் லைன்ல வந்துரு. இப்படி இல்ல இல்ல லைன்ல வந்துரு. அடுத்த மாடை கொண்டு வா. ஆனா அடுத்த அட்டை காட்டினா
அடுத்த காலையை வெட்டுவோம், அடுத்த காலையை வெட்டுவோம். நம்ம ஆரோக்கியத்தோட கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார்.
தயவு செய்து யாருக்கும் குழப்பம் வேண்டாம், குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. ஒரே சின்ன மிஸ்டேக், கோடு முன்னாடி ஆயிடுச்சு, வாத்தியார் பின்னாடி ஆயிட்டாரு. இதை பெருசப்படுத்தி குரூப்ல வீண் விவாதங்கள் பண்ண வேண்டாம். தயவு செய்து தவறு என்பது இயற்கை, தவறு திருத்திக்கிறாங்க. தயவு செய்து வாத்தியார் அதுக்கு நேரம் உட்கார வச்சாச்சு. தயவு செய்து குரூப்ல எதுவும் வீண் விவாதங்கள் பண்ணாதீங்க, தவறா போடாதீங்க. நன்றி. அட்டை எண் அஞ்சு.
நம்பர் அஞ்சாம் நம்பர் காலை Kanniyambadi super star super star. எங்கள் டைமன் நகர் சிங்கார வீதி சிங்கார தெருவுல சிங்கார பந்தியில சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய அற்புதம் செய்ய வரக்கூடிய காலை நம்பர் அஞ்சாம் நம்பர் காலை உள்ள ரைட்டு வந்துடுவோம். கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் வேலூர் மாவட்டம் வேலூர் அடுத்த கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் உள்ள ரைட்டு வந்துடுவோம். மந்திர ரைட்டு தெருவுல ரைட்டு.
ஜி அட்டை எண் அஞ்சாம் நம்பர்களை, அட்டை எண் அஞ்சாம் நம்பர்களை ஜி கே நாகராஜ் எங்கிருந்தாலும் சேர்த்து வந்துட்டான். அட்டை எண் அஞ்சாம் நம்பர்களை Kanniyambadi super star super star வரார் சார். ஆமா, வட மாவட்டத்தின் சிம்ம சொப்பனம் Kanniyambadi super star. Right side sir, கொண்டு வா தலைவா. Right side left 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 sir left sir left sir left sir அபாரா பறக்குடா கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் லெஃப்ட் அபாரா. ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். பதினேழு மாடும் மறுபடியும் கட்டாயமா போடணும் சார். பதினேழு மாடும் கட்டாயமா மாடு போடணும். கொண்டு வா சார். ஆனா இப்பதான் தெருவு ஸ்டார்ட். இது வரைக்கும் ரெண்டு மாடு போய் நிக்குது. கட்டாயமாக பதினேழு மாடும் கட்டாயமா போட்டே ஆகணும் சார். நன்றி. ஆனா மாடு எடுத்துறோம், மாடு எடுத்துறோம். அட்டை காட்டு.
அடுத்த மாடை கொண்டு வந்து தலைவா. அண்ணா அட்டை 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 கொண்டு வரணும்.
ஜி வா. வணக்கம் மகர் வாங்க.
அட்டை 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 காட்டு. அட்டை காட்டு. நம்பர் நாற்பத்தி ரெண்டு. நம்பர் நாற்பத்தி ரெண்டாம் காலை.
ஆமா, சிங்கவை ராவணன் மாடு மறுபடியும் வரணும்னா ஆமா கட்டாயமா வரணும். அட்டையை நாற்பத்தி சின்னார் சிட்டுக்குருவி கட்டி தழுவி ரைட் சைடு சார். சின்னார் சிட்டுக்குருவி மாமா. ஆமா, சின்னார் சிட்டுக்குருவி அட்டை நம்பர் கையெழுத்து போற மாமா. நாற்பத்தி ரெண்டாம் நம்பர்களை சின்னார் சிட்டுக்குருவி கொண்டு வா சார். Right side sir. தமிழக பாரம்பரிய மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாமக பிரமுகர் அன்பு திருவாளர் ராமசாமி உடைய மாடு. ரைட் சைடு நாற்பத்தி இரண்டாம் நம்பர் காலை சின்னார் சிட்டுக்குருவி கட்டி தழுவி தொட்டு பாடுறா. ரைட் சைடு சார். அட்டையை நாற்பத்தி ரெண்டாம் நம்பர்களை கொண்டு வா. ஆமா, செட்டிம்பட்டி வீதியில முதல் பரிசு அடிச்சுவன். செட்டிப்பட்டி வீதியில புல்லட் அடிச்சு போனவன். ரைட் சைடு சார். பல வீடுகள், பல தெருக்கள், பல கிராமங்கள், பல நகரங்கள் முதல் பரிசை தட்டி சென்ற காலை சின்னார் சிட்டுக்குருவி. Right side, right side sir. போடுற கையா. ஆஹா, நாற்பத்தி இரண்டாம் நம்பர் காலை சின்னார் சிட்டுக்குருவி. அற்புதமாக ஓடக்கூடிய மாடு, அழகாக ஓடக்கூடிய மாடு. ஆமா, சிக்கவை வெள்ளப்பனுடைய கைவண்ணத்தில் வருகின்ற காலை நாற்பத்தி இரண்டாம் நம்பர் காலை சின்னார் சிட்டுக்குருவி. பல வீடுகள், பல தெருக்கள், பல கிராமங்கள், பல நகரங்கள் பரிசு பெற்ற காலை, பல பெருமைக்கு சொந்தக்கார, அதிரடியான ஆட்டக்கார, அதிரடியான ஓட்டக்கார. நாற்பத்தி இரண்டாம் நம்பர் காலை சின்னார் சிட்டுக்குருவி கட்டி தழுவி பட்டு பாடுறா, கிசட்டு பாடுறா. நாற்பத்தி ரெண்டாம் number one two three. Right side, right side, right side sir, right side, right side sir. பறக்குறா. ரைட் சைடு அபார் அபார் பறக்குறா. அற்புதமாக ஒரே நேரம் எட்டு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட். எட்டு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். ஏ சிக்கவை சின்ன வீடு வாழ்த்துக்கள். அடுத்த மாட கொண்டு வா.
அடுத்த நம்பர் கொண்டு வந்து தலைவா. அடுத்த நம்பர் கொண்டு வா. அடுத்த அடடா
சாமியே சரணமையப்பா. காங்கிரீட் மாமனார்களுக்கெல்லாம் வணக்கம், அண்ணாங்களுக்கெல்லாம் வணக்கம். அத்தை காட்டு டோக்கன் நம்பர் பிளீஸ்.
நம்பர் இருபத்தி நாலாம் காலை அச்சமங்கலம் ஜூனியர் தமிழ்நாடு போல உள்ள ரைட்டு வரும் தலைவா.
ஆமா, அட்டையன் இருபத்தி ஆறாம் நம்பர் காலை.
Bye brother.
Number இருபத்தி நாலாம் காலை அச்சமங்கலம் ஜூனியர் தமிழ்நாடு போலீஸ் அருமை மாமா தினேஷ் மாமா வீட்டு செல்ல மக செல்ல மக எங்கள் தெய்வநகர் சிங்கார வீதியில் சிங்கார தெருவுல சிறப்பு செய்ய அழகான செய்ய அட்டகாசம் செய்ய அரைக்குறை காலை அச்சமங்கலம் ஜூனியர் தமிழ்நாடு போலீஸ்.
கொஞ்சம் சீக்கிரமா எல்லா குரூப்புக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச்ல எல்லாம் மெயின் மாடு வந்திருக்கு.
இருபத்தி ஆறாம் நம்பர் காலை வட மாவட்டத்தின் அதிரடி ஆட்டக்காரனுடைய தம்பி சின்னாலே. ஆமா ஆமா சார், நீண்ட விடவெளி முயற்சி, விடாமுயற்சி. லெப்டியா லெப்ட் லெப்ட் அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் சென்ற சென்று சார். அடுத்து மாடு நின்று மாமா. அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் மாடு ஆள் அடிக்கிற மாடு சார். மாடு ஓட்டு, மாடை ஓட்டு. அச்சிமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் வீதியில் வந்து கொண்டே இருக்கிறது. அச்சிமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் வீதியில் வந்து கொண்டே இருக்கிறது சார். அச்சிமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் வந்து கொண்டே இருக்கிறது சார். போட்டு போட்டு சார், மாடை கொண்டு போ. விடாமுயற்சிக்கு விஸ்வரூபு. ஆமா, அவர் பன்னிரெண்டு வருஷம் போராடுகிறார். இதெல்லாம் ஒரு புதுசு அல்ல. ஆமா, முயற்சி இருக்கட்டும் சார், முயற்சி இருக்கட்டும். ஆமா, மூச்சு போல சசிடா, மூச்சு தம்பியா, முயற்சி வந்து மூச்சு போல சசி. அற்புதம், அழகு. சென்ற நேரம், ஓடி முடிந்த நேரம், சென்ற நேரம் நாற்பத்தி நாலு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட். ஆனா வலி விடுண்ணா, ஆனா வலி விடு, ஆனா வலி விடுண்ணா. ஆமா, பதினேழு மாடு லைன்ல வாங்கப்பா, யாரு குறுக்குல போடாத மாடு, லைன்ல வா, லைன்ல வா. ஆமா அண்ணா வாட்ச் அடிங்கண்ணா, அண்ணா வாட்ச் அடிங்கண்ணா. சாமஞ்சி அட்டையன் இல்லாத காலை சாமஞ்சி, கொட்டா ஒரு சாமஞ்சி. அப்ப சின்ன கண்ணை யாரும் அடிக்காதடா சாமி. டேய் டேய், இந்த மாடு யாரும் அடிக்காதடா, சின்ன கண்ணு அடிக்காத. ரைட் சைடு, ரைட் சைடு சாமஞ்சி, ரைட் சைடு கொட்டா ஊரு சாமஞ்சி. பெருமாள் பறக்குது கல்லு, கை போடாதடா எப்பா, சின்ன கண்ணா எந்திரா சாமி. டேய் ஆமா, அடிக்கமாடா மாமா. ஓட்டி முடிந்த நேரம் பதினொரு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட். வாழ்த்துக்கள் மச்சா பெருமாளே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா. ஞாயிறுக்கு அப்புறம் திங்களே எங்க டைமன் நகர்ல இன்னைக்கு பொங்கல் சார். ஏ ஸ்டேஜில் அதிகமா தாங்காதப்பா. அன்பு தம்பிகளே, அன்பு அண்ணுமார்களே, எருதுகட்டு சுத்தி நீங்க தான், நீங்க எல்லாம் பத்திரமா இருக்கணும் சாமி. ஆமா ஆமா, ராமநாயக்கன்பேட்டை ஆர் ஆர் வாசனுடைய மாடு ரைட் சைடு. ஆமா, ரைட் சைடு உள்ள லெப்ட் சைடு சென்டர் Ramanayakkampettai R R Vasu.
Number முப்பத்தி ரெண்டு அவர்களே, ராமநாயக்கன்பேட்டை ஆர் வாசு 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 ஐயாருடைய அன்றும் இன்றும் என்றும் ராமநாயக்கன்பேட்டை நிரந்தர தலைவர் யாருன்னு தெரியுமா?
R R Vasu. அப்பா
உள்ள ரெண்டு பேரும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு மாநில துணைத் தலைவர் அருமை என்ன ஆர் வாசு அண்ணாருடைய அண்ணா ரைட்டு போய் சென்டர் சென்டர் போய் லெப்ட் வருதுவா, மாறி மாறி போவோம். மஞ்சள் உஷார் தலைவா. நம்பர் முப்பத்தஞ்சாம் அவர்களே ராமநாயக்கன்பேட்டை.
ஆமா ஆமா ஆமா, ராமநாயக்கன்பேட்டை நிரந்தர தலைவரும் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை அண்ணன் ஆர் ஆர் வாசனுடைய மாடு ரைட் சைடு சார். அட்டை முப்பத்தஞ்சு நம்பர்களை எருதுகட்டின் ஏங்கை, எருதுகட்டின் எஜமான். ஆமா சார், சொல்லில் அடங்காது, சொல்லில் அடங்காது. எருதுகட்டின் வரலாற்றிலே தலை சிறந்த நாயகன் ஆர் ஆர் வாசனாவுடைய மாடு ஃபுல் ரைட் சைடு ஆள் அடிக்கிற மாடு, ஆள் அடிக்கிற மாடு ரைட் சைடு சார், ஆள் அடிக்கிற மாடு right side sir. R R Vasu Ramanayakkampettai காளை, ஆர் ஆர் வாசையாவுடைய காளை ரைட் சைடு தட்டி விடு. அற்புதமாக ஓடக்கூடிய மாடு சரவண போர்வழிச்சியின் உரிமையாளர் அன்பு அண்ணா ஆர் ஆர் வாசனுடைய மாடு ஃபுல் ரைட் முப்பத்தஞ்சு நம்பர் காளை பிரமாதமாக ஓடக்கூடிய மாடு. பல வீதிகள் முதல் பரிசை தட்டி சென்ற காளை R R Vasanna one two R R வாசையாவுடைய காளை ராமநாயக்கம்பேட்டை காளை ரைட் சைடு சார். எருது கட்டி நிஜமான் கொண்டு வா சார். ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல காருல வண்டியில வரும் பார் தலைவா. ஆமா, ஆர் ஆர் வாசன் சொன்னா தூசு பறக்கும். அத்தை எண் முப்பத்தஞ்சு நம்பர் காளை right side left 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 சந்திரா right side right side சந்திர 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 பாரமா லெஃப்ட் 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 left left எட்டு செகண்ட் எழுபது ரூபாய், எட்டு செகண்ட் எழுபது ரூபாய். வாழ்த்துக்கள் அண்ணா அச்சுதண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா அச்சுதண்ணா, வாழ்த்துக்கள். அடுத்த மாட கொண்டு வா.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு. ஆனா அத்தனா
தயவு செய்து காலை உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள், பதினேழு காளைகளும் மறுபடியும் கொண்டாந்து விடணும் சார். பதினேழு மாடு மறுபடியும் விடணும். அடுத்த மாடை கொண்டு வா.
அடுத்த மாடை கொண்டு வந்து தலைவா.
இதுல எதுவும் பெருசா விளம்பரம் கிடையாதுன்னா ஒரு சின்ன மாற்றம், போர்டை மாத்தி போட்டாங்க, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அட்டா மாடு ரைட் சைடு, ரைட் சைடுல மாடு, ரைட் சைடுல மாடு, ரைட் சைடு மாடு. லெஃப்ட் எப்பா கிழிஞ்சு போச்சுடா சித்தப்பா. Left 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 வேசில்ல ஓட்டடா மாமா. லெஃப்ட் சார். அடுத்த மாடை கொண்டு வா.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடை கொண்டு வந்து தலைவா. அடுத்த மாடை கொண்டு வா.
சத்திரப்பட்டி காளி, சத்திரப்பட்டி காளி மாமா உண்டார் வண்டார் வரப்பா. அட்டை எண் நாற்பது சொல்றா குட்டியா, ஏ குர்ரா. ஆமா, கூலியம் ஏகே அட்டை எண் நாற்பது, கூலியம் ஏகே கொண்டு வா சார்.
நம்பர் நாற்பது நம்பர் காலை கூலியம் ஏகே ஏகே உள்ள ரைட் வேணும் தலைவா. உள்ள ரைட் வேணும். சலங்கவழி வரவேற்போடு, சலங்கவழி சிறப்போடு, சலங்கவழி சத்தத்தோடு எங்கள் தெய்வநகர் சிங்கார வீதியில், சிங்கார தெருவில், சிங்கார மந்தையில சிறப்பு செய்ய வரக்கூடிய காலை கூலியம் ஏகே ஏகே.
அப்பா சந்திர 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 ரைட் சைடு சந்திர சந்திர கூலியம் ஏகே சந்திர லெப்டியா லெப்டியா left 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 லெப்டியா கூலியம் AK left sir, left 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 Chandra right side sir.
ரைட்டு.
ஓடிய நேரம் பதினோரு செகண்ட் ஜீரோ ஒன்பது பாயிண்ட், பதினோரு செகண்ட் ஜீரோ ஒன்பது பாயிண்ட். அடுத்த மாட கொண்டு வா.
அடுத்த நம்பர் கொண்டு வா. அடுத்த நம்பர் கொண்டு வா. நம்பர் ஒன்னு நம்பர் ஒன்னா நம்பர் காலை நாமலக்கரை செந்தில் ஊர்கவுண்டர் ஐயருடைய காலை.
நன்றி. அட்டையின் ஒன்னா நம்பர்களை தாவணிகரை ஊர் கவுண்டர் செந்தில். ஆமா, அட்டையின் சந்திரனா செந்திலா? தம்பி சந்திரனா? அட்டையின் ஒன்னா நம்பர்களை தாவணிகரை சந்திரா எக்ஸ்பிரஸ் ஊர் கவுண்டர் உரிய மாடு. ரைட் சைடு சார் செந்தில், செந்தில் காலை கொண்டு வா சார். ஊர் கவுண்டர் செந்தில் தானே கேட்டேன். ஆமா, அட்டையின் ஒன்னா நம்பர் காலை தாவணிகரை சந்திரா எக்ஸ்பிரஸை கொண்டு வா. ரைட் சைடு சார் ஒன்னா நம்பர் காலை தாவணிகரை சந்திரா எக்ஸ்பிரஸ் ஊர் கவுண்டர் செந்தில் மாடு. ரைட் சைடு சார் கொண்டு வா தலைவா. அற்புதமாக ஓடக்கூடிய மாடு, சிறப்பாக ஓடக்கூடிய மாடு. தட்டி விடு தாவணிகரை சந்திரா, தாவணிகரை சந்திரா.
நம்பர் ஒன்னாம் நம்பர் காலை தாவணகரை ஊர் கவுண்டர் செந்தில் ஐயருடைய காலை சந்திரா எக்ஸ்பிரஸ் காலை உள்ள ரைட்டு வருதுவா கேட்டா.
என்டிஆர் உள்ள வந்துச்சு ப்ரோ. மூணு மாடு உள்ளதா இருக்குது. ஃபர்ஸ்ட் பேட்ச் தான்.
Chandra Chandra right side sir, right side sir, right side, right side sir, right side, right side sir. அற்புதமாக அழகாக தாவணிக்கரை காலை ஓடிக்கொண்டே இருக்கிறது. ரைட் சைடு சென்ற நேரம் பதிமூணு செகண்ட் ஐம்பத்தி ஒரு பாயிண்ட்.
அடுத்த மாடு அடுத்த மாடு கொண்டு வா சார்.
என்டிஆர் சிலுக்கு, என்டிஆர் சிலுக்கு தட்டி உள்ள போயிடுச்சு.
அடுத்த மாடை கொண்டு வா சார். அண்ணா அலெக்சனா அட்டை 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 எடுத்துட்டு அலெக்சனா.
ராஜு வண்டி எல்லாம் வெயிட்டிங்ல இருக்குது பிரதர்.
வாங்க சார், அட்டை காட்டு சார்.
ஆ
ஃபர்ஸ்ட் பேட்ச்ல ஒரு பத்து இருபது மெயின் மாடு இருக்கு பிரதர்.
டேய் தம்பி சிம்பிரிக்க மாட்டியா? டீ காபி சாப்பிட்டியா? நான் அடுத்த மாடு ரெடியா வை, நான் அடுத்த மாடு ரெடியா வை. Left sir, left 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 sir. அட்டை இல்லாத காலை லெப்ட் சார். அட்டையோட மாமா அட்டை இல்லையா? Left sir. அண்ணா அடுத்த அட்டை என்னோடா, தயவு செய்து மாடு என்னோடா. வாங்க சார், வாங்க சார், டைம் ஆகுது வாங்க. அண்ணா வாங்கண்ணா.
சொல்லுங்க பிரதர்.
தட்டிக்குள்ள மாடு யாரும் கவர் போட்டு நிற்காத மாடு. மாடை கொண்டு வா, மாடை எடுத்துடா, மாடை எடுத்துடா, மாடை கொண்டு வா. பச்சை மிளகா, பச்சை மிளகா. சாமி அந்தாண்டு வந்துடுறாங்க எல்லாம். என்னது எல்லாம் இதுலயே வரணும், ஒரே தட்டிக்குள்ள வா. வெட்டுப்படி கட்டுப்படி. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற காலை எக்லஸ்புரம் விழி, எக்லஸ்புரம் விழி மாடு ரெடி. பானிபூரி கல்லுக்கிறோம், பானிபூரி பிசாக்கி வந்துட்டான் தலைவர். எக்லஸ்புரம் விழி ஓடியா ஓடியா ஓடியா. எக்லஸ்புரம் விழி நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற காலை. ஆமா, எக்லஸ்புரம் விழி குரூப் கிள்ளி அட்டைய நரேந்திரநாத் அவர்களை ரைட் சைடு, ரைட் சைடு கொண்டு வா.
நம்பர் அறுபத்தி ரெண்டாம் காலை எக்லாஸ்புரம் வினி குருப்பு கிள்ளி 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 வரும் சார். உள்ள ரைட் வரும். எப்படி வரும் தெரியுமா? ஒரு கொம்புல கனகாபுரம், ஒரு கொம்புல மல்லிகைப்பூ வரவேற்போடு எங்க டைமன் நகர் சிங்கார வீதியில அட்டகாத வரக்கூடிய காலை பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல நகரங்களில் பல பல பரிசுகளை தட்டி சென்றவன் நம்பர் அறுபத்தி ரெண்டாம் காலை எக்லாஸ்புரம் விழி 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 குருப்பு கில்லி கில்லி அருமை அண்ணா உதயகுமார் அண்ணார் வீட்டின் செல்ல மக செல்ல மக உள்ள ரைட்டு
பிரதர், வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது பிரதர், கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமா, அட்டை எண் அறுபத்தி ரெண்டு நம்பர் காலை எருதுகட்டின் வரலாற்றிலே நான்கு சக்கர வாகனம் எங்க பிரேஸ் வைக்கல.
வரும் தலைவா.
சொகுசு காரு சார். தட்டி செல்லும் காலை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்றோம். ஆமா, எக்லஸ்புரம் வெளி கிள்ளி குரு சார். தட்டி விடு தலைவா. இந்த காலை வெல்லுமா? முன்னா எத்தனை காலை இருக்கிறது தலைவா? எருதுகட்டிலே வரலாற்றிலே வட மாவட்டத்தில் அத்தனை ஜம்பு வேணும் எங்களுடைய டைமண்ட் நகர்ல. அப்பா அறுபத்தி ரெண்டு நம்பர்களை ரைட் சைடு சார். தட்டி விடு, தட்டி விடு சார். எக்லஸ்புரம் வெள்ளி குரு விழி குரு சார். கில்லி அண்ணன் கில்லிடா, எங்க அண்ணன் எக்லஸ்புரம் கில்லிடா. Right sir. லெப்டா left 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 நன்றா left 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 sir left sir left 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 left. அப்பாரமாக ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட். நான் அந்த ஸ்டேஜ் இருக்கிறவங்க எல்லாம் நீங்க பத்திரமா நில்லுங்க. சேஃப்டி சேஃப்டி முக்கியம்.
ப்ரோ, வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் கொஞ்சம்
அடுத்த கட்டுப்பா.
அடுத்த நம்பர் அட்டை கொண்டு வா தலைவா.
குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்பர் அட்டை கொண்டு வா. அண்ணா அத்தானா
கொஞ்சம் எல்லா குரூப்புக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
அட்டை எண் ஆறாம் நம்பர் காலை. அட்டை எண் ஆறு எந்த ஒரு பாது? ஆமா, அட்டை எண் ஆறு டான் வசந்த் கொண்டு வா. அட்டை எண் ஆறாம் நம்பர் காலை
அன்பு தம்பி
கவி பைட்டர். ஆமா, கவி பைட்டர். அட்டை எண் ஆறாம் நம்பர் காலை. அட்டை நம்பர் ஆறு சார். கவி பைட்டர் பைட்டர் உடைய மாடு. Right side sir. Don Vasanth Don Vasanth right side sir. கை கட்டுங்க தம்பி. டேய் டேய் தம்பி, நீ எந்த தப்பு பண்ணல, வந்துடுற வெளியே வாட வெளியே. ஆறாம் நம்பர் காலை. ஆமா, கவி பைட்டருடைய மாடு டான் வசந்த் டான் வசந்த். பங்காளி விட்டாரெல்லாம் பத்திரமா நில்லுங்க போறோம் சாமியா. கொய்யா கொண்டா ஏ ஏனா பத்திரமா நில்றா. அட்டையன் ஆறாம் நம்பர் காலை. அட்டையன் ஆறாம் நம்பர் காலை. தட்டி டான். ஆஹா, கவி பைட்டருடைய மாடு டான் வசந்த். ரைட் சைடு தான். தட்டி விடு.
நம்பர் ஆறாம் நம்பர் கவி ஃபைட்டர் டான் வசந்த் அண்ணன் டானியா அண்ணன் டானியா உள்ள லெப்ட் வருது தலைவா. நம்பர் ஆறாம் நம்பர் காலை கவின் கவின் அப்பா கொண்டு வா தலைவா. டான் வசந்த்.
அட்டையன் ஆறாம் நம்பர்களை. அட்டையன் ஆறு அட்டையன் ஆறாம் நம்பர்களை. கன்றா கன்றா. Right side right side right side. Kavi fighter காலை ரைட் சைடு. டான் வசந்த் வான் வசந்த் ஆறாம் நம்பர் காலை. Right side right side sir right side sir right side right side. சென்ற நேரம் பதினாலு செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட். பதினாலு செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட்.
வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பிரதர்.
அடுத்த மாடு பதினஞ்சு.
கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்கண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள்.
ஜன டென்ஷன் ஆகுது ராஜண்ணா. ஆமா, அட்டை எண் பதினஞ்சு.
நம்பர் பதினஞ்சு நம்பர் காலை உள்ள லெப்ட் வரும் தலைவா, உள்ள லெப்ட் வரும். எக்ஸ் பெல்லாரி ராஜா குருச ஜனா ஜூனியர் ஜனா உள்ள லெப்ட் வரும் தலைவா. கொப்பா ஜூனியர் ஜனா. அண்ணா இவன் பெரியவன் இல்ல, இவன் சின்னவன். அப்பா
ஏய் சாமி, இது திருவண்ணாமலை மாவட்டம் கொப்பண்டா. டேய் குட்டியே, நான் கூட ஏமாந்துட்டா. டேய் ஆமா, நான் எங்க ஊர் பக்கம் கொப்பம் நினைச்சுக்கிட்டா. திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையார் மாவட்டம் ஜனா பிரதர்ஸ் அட்டையன் பதினஞ்சு நம்பர்களை Bellary Raja old is king of king new Kuppam Jana brothers junior Jana பிரதர்ஸை கொண்டு வா.
நம்பர் பதினஞ்சு நம்பர் காலை old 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 Bellary Raja Raja குருச new Kuppam Jana Jana brothers Jana brothers பெரிய மாடு வந்துக்குது தலைவா. உள்ள லெப்ட் வரும். அப்பா
Left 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 சா அபாரமாக லெப்டியா, அற்புதமாக லெப்டியா, சூப்பராக லெப்டியா, அற்புதமாக லெப்டியா. ஒரு நேரம் ஒன்பது செகண்ட் அறுபத்தி இரண்டு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட். அட்டை முன்பதிவு பண்ணவர்கள், அட்டை பெறாத இருக்கிற நண்பர்கள் ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்ல அட்டை கொடுக்குறாங்க சார், அட்டை வாங்கிக்கோங்க. அட்டை காட்டு.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு கொண்டு வாண்ணா.
Token number please.
நான் டோக்கன் நம்பர் ப்ளீஸ்.
தமிழக பாரம்பரிய மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் விதிப்படிதான் இந்த விழா. ஆமா, அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அட்டை காட்டுனா நான் அட்டை எட்டானா
நான் அட்டை எடுத்து வா தலைவா. நான் டோக்கன் டோக்கன் நம்பரை கொண்டு வா. நம்பரை கொண்டு வா. என்ன ஆச்சு ஏன் ஆச்சு கொண்டு வா தலைவா, வேகமா கொண்டு வா. நான் அட்டைங்கண்ணா. நோ நோ அட்டைங்கண்ணா. ஆனா ஆனா குண்ணா குண்ணா குண்ணா. நம்பர் முப்பத்தி ஒன்பது
என்ன சொல்லுங்க?
குரம்பட்டி குரம்பட்டி சிலிக்க. நம்பர் முப்பத்தி ஒன்பதாம் காலை குரம்பட்டி சிலுக்கு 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 வரா சார். நம்பர் முப்பத்தி ஒன்பதாம் காலை குரம்பட்டி சிலுக்கு வரா சார். நைன்டிஸ்களின் கதாநாயகி என்று அழைக்கப்படும் குரம்பட்டி சிலுக்கு கொஞ்சம் ஏமாத போட்டு தள்ளிடுவான். மத்தியில ஒரு
அட்டை எண் முப்பத்தி ஒன்பது.